ஏ காதலனே ஏன் வந்தாய் கன்னி என் மனதில். கனவுகளே இரவின் கடும் தொந்தரவு ஆனது உன்னால். கனவுகளே இரவின் கடும் தொந்தரவு ஆனது உன்னால். என் தூக்கத்தை ஏக்கம் ஆக்கிடும் காதலனே என்று நீ என்னை தேடி வருவாய். அந்த ஏக்கமே என் கனவில் ஆசை காளான்களை கணக்கில்லாது பயிரிட்டது. என் விரல் கூட்டியது கவிதை கார்மேகம் அதிலே நீயே தூறல் போட்டாய் மழையாய். என் மனத்தில் ஓடிய எண்ணத்தில் காதல் வண்ணம் பூசியது உன் இமையான தூரிகை. என் விரல் வரைந்த ஓவியத்தில் முகராசி என்று முகம் காட்டியது உன் முகமே. என் கண்ணீர் துளிகள் வேதனை செடிகளை வளர்த்தன. புழுவாய் துடித்த என் உள்ளம் பழுவாய் ஆனதே உன் பிரிவினால். எதிர்காலத்தை வேண்டினேன் தெய்வ தரிசனமாய். காதலன் உன்னை என்னிடம் சேர்ப்பதே எதிர்காலம் தந்திடும் காதல் பரிசு.